அத்தியாயம் 103 ருத்ரகாளி கையேர் பாகம் 2. கடுமையான காயங்களால் கோமா நிலையில் இருக்கிறான். அவன் நிஜமாகவே கடுமையான காயங்களால் கோமாவில்தான் இருக்கிறான். அறையின் வெப்பநிலை மீண்டும் ஒருமுறை குறைந்தது. கையேர் கையில் இருந்த கைத்தடி அறையின் தரையை துளைத்தது ஆச்சரியமாக இருந்தது. யாங் வென் ஜாவ் கையெழின் நெஞ்சிலிருந்து கருப்பு நிற மோதிரம் ஒன்று மின்னி மறைந்தது. அடுத்த கணமே நாற்காலியில் அமர்ந்திருந்த அவள் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கினாள். இன்னும் சரியாகச் சொல்ல வேண்டுமென்றால் அவளது பிம்பம் படிப்படியாக மங்கிக் கொண்டிருந்தது. யாங் வென்ஜாவ் அப்போதுதான் இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். லாங் ஹாவோ சென்னை தோற்கடித்த பிறகு அவன் ஏற்கனவே முதல் 5 இடங்களுக்குள் வந்துவிட்டான். இப்போது அவனது இறுதி இலக்கை அடைவதற்கு இன்னும் ஒரு படி மட்டுமே இருந்தது. இந்தச் சண்டை அவனுக்கு ஒருவித அமைதியின்மையை கொடுத்தது. கடந்த பல வருடங்களாக அவனுக்குள் எழாத ஒரு உணர்வு அது. அவனுக்கு இப்போதுதான் எத்தனை வயதாகிறது? போட்டி முடிந்ததும் யாங் வென்ஜாவ் இந்த விஷயத்தை பற்றி விசாரித்தான். ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. சில விஷயங்கள் அவனை வரவிடாமல் தடுத்திருந்தாலும் கோயிலில் அவனுக்கு ஒரு முக்கியமான பதவி இருந்தது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவன் என்னைவிட குறைந்தது 4 அல்லது 5 வயது இளையவன். யாங் வென்ஜாவ் தனக்குள்ளேயே முணுமுணுத்தான். அவனுடைய உள்ளார்ந்த திறமைகளா அல்லது அவனுடைய முயற்சிகளா என்று தெரியவில்லை. ஒருவேளை இன்னும் சில மாதங்களுக்குள் அவன் 5வது நிலையை அடைந்துவிடுவான். நான் இப்போது 5வது நிலையில் 3வது தரத்தில் மட்டுமே இருக்கிறேன். அவன் இதே வேகத்தில் முன்னேறினால் எதிர்காலத்தில் அவன் எனக்கு மிகப்பெரிய போட்டியாளராக இருப்பான். இந்த கட்டத்தில் யாங் வென்ஜாவ் ஒரு மெல்லிய புன்னகையை வெளிப்படுத்தினான். இப்படியே இருப்பது நல்லதுதான். இத்தகைய போட்டியாளர் எனக்கு ஒரு உத்வேகமாக இருப்பான். அது என்னுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கு பயனளிக்கும். இத்தகைய ஒருவன் இறுதியாக நைட் டெம்பிளில் தோன்றினான். ஒருவேளை அவனுடைய வாகனம் என்னை ஏமாற்றாது என்று நம்புகிறேன். லாங் ஹாவோ சென்னுடன் அவன் சண்டையிட்டபோது அவன் மிகவும் அதிர்ச்சியடைந்தான். குறிப்பாக லாங் ஹாவோ சென் தியாகம் என்ற திறனை பயன்படுத்தியபோது. அதன் விளைவுகள் அவனுக்கு தெரியாமல் இருந்தாலும் அதை அவன் பயன்படுத்திய பிறகு லாங் ஹாவோ சென் சமாளிக்க மிகவும் கடினமான எதிரியாக மாறிவிட்டான். அவனது ஆன்மீக அடுப்பின் திறன் இல்லையென்றால் அவன் பொதுவாக தியாகம் என்ற திறனை பயன்படுத்தும் வரை தாக்குப்பிடித்திருந்தாலும் நிச்சயம் காயமடைந்திருப்பான். புனித ஆன்மீக அடுப்பா? அதற்கும் என்னுடைய ஸ்டார்ச்சி ஆன்மீக அடுப்பிற்கும் இன்னும் பெரிய இடைவெளி இருக்கிறது. ஸ்டார்ச்சி ஆன்மீக அடுப்பு நைட்களால் இணைக்கக்கூடிய ஆன்மீக அடுப்புகளில் 18வது இடத்தில் இருந்தது. இது புனித ஆன்மீக அடுப்பை விட தரவரிசையில் மிகவும் உயர்ந்தது. மேலும் 3 முறை வரை பரிணமிக்க முடியும். யாங் வென்ஜாவ் ஏற்கனவே முதல் பரிணாம வளர்ச்சியை முடித்திருந்தான். அதுதான் அவன் முந்தைய போட்டியில் பெரும்பாலும் நம்பியிருந்தான்.
கே. ஈப். திடீரென இந்த இரண்டு வார்த்தைகள் யாங் வெஞ்சாவின் அறையில் எதிரொலித்தன. அவனை கலங்கச் செய்தது என்னவென்றால், இந்த குரல் எல்லா திசைகளிலிருந்தும் கேட்க முடிந்தது, அதன் மூலத்தை அவனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அவனுடைய நல்ல உணர்வுகளால் கூட இந்த நபரின் வருகையை அவனால் உணர முடியவில்லை. சன்னல் நடுங்கியது. அடுத்த கணமே ஒரு மெல்லிய உருவம் யாங் வெஞ்சாவின் முன் அமைதியாக வெளிப்பட்டது. யாங் வெஞ்சா விரைவாக ஒரு படி பின்வாங்கினான். அவனுடைய ஒரு கை மின்ன, இரண்டு மண்வெட்டிகள் அவன் கைகளில் தோன்றின. மேலும் அவனுடைய உடலில் இருந்து ஒரு வலுவான ஒளி வெடித்தது, உடனடியாக முழு வீட்டையும் ஒளிரச் செய்தது. அத்தகைய நெருக்கடியான சூழ்நிலையில் அவன் அமைதியாக செயல்பட்டான். ஆனால் உள்ளுக்குள் அவனுடைய பயம் மறைந்துவிடவில்லை. அவனுடைய கண்களுக்கு முன்னால் இருக்கும் நபர் தானாக முன்வந்து தன்னை வெளிப்படுத்தியிருக்காவிட்டால் அவனால் அவளுடைய வருகையை கண்டறிந்திருக்க முடியாது. எனவே அவள் ஒரு ரகசிய தாக்குதல் நடத்தியிருந்தாள். யாங் வெஞ்சாவ் அதை பற்றி யோசிக்க துணியவில்லை. மேலும் அவன் தற்போது எதிர்கொண்டிருக்கும் ஆபத்தான சூழ்நிலையில் கவனம் செலுத்தினான். ஒரு கொலையாளியா? அவன் அமைதியாக கேட்டான். அதே நேரத்தில் அவன் எதிர்கொண்டிருக்கும் நபரை கவனமாக பார்த்தான். ஒரு கருப்பு நீண்ட பாவாடை, அவளுடைய முகத்தின் ஒரு பகுதி கருப்பு முகமூடியால் மறைக்கப்பட்டிருந்தது. அவளுடைய வலது கை ஒரு நீல கைத்தடியை பிடித்திருந்தது. மேலும் அவளுடைய மெலிந்த உடல் ஒரு காற்று போல அசைந்தது. அவளுடைய ஊதா நிற முடி அவளுடைய உடலுக்கு பின்னால் தொங்கியது. ஆனால் யாங் வெஞ்சாவை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது என்னவென்றால், முகமூடியால் மறைக்கப்படாத அவளுடைய கண்களில் ஒரு துளிகூட உணர்ச்சி இல்லை. நீ அவனை காயப்படுத்தியிருக்க கூடாது. கையேர் வெளியிட்ட ஒவ்வொரு வார்த்தையும் யாங் வெஞ்சாவ் இதயத்துடிப்பை அதிகப்படுத்தியது. மனதில் ஊடுருவும் மாய ஒளி அலைகளா? யாங் வெஞ்சாவ் உடனடியாக எச்சரிக்கையானான். அவனுடைய உடலைச் சுற்றியுள்ள ஒளி உருவானது, ஒரு மெல்லிய கவசமாக உறைந்தது. மேலும் அவனுடைய மார்பில் இருந்து நீல நிற பளபளப்பான மோதிரங்கள் வெளிவந்தன. இதற்கு முன் பார்த்திராத, ஆனால் அவனுடைய உயிருக்கு ஆபத்தான இந்த பெண்ணை எதிர்கொள்ள அவனால் முடிந்ததை செய்ய வேண்டியிருந்தது. பஃப் கையெழின் கை அதே இடத்தில் அவளுடைய கைத்தடியை பிடித்திருந்தது. அவள் அசைவில்லாமல் நின்று கொண்டிருந்தாள். தன் சுற்றுப்புறத்தை முழுமையாக உணர்ந்த யாங் வெஞ்சா திடீரென வலது கையில் இருந்த மண்வெட்டியை தூக்கினான். டங்லாங் என்ற சத்தத்துடன் ஒரு பொன் நிற ஒளி தோன்றியது. அது தெய்வீக தடை ஆகும். ஒரு கருப்பு உருவம் உடனடியாக முன்னோக்கிச் சாய்ந்தது. அது அதே இடத்தில் நின்றிருந்த கையேர் அவள் படிப்படியாக மறைந்து போனாள். நிழல் பிரதிபலிப்பு. யாங் வெஞ்சா முற்றிலும் ஆச்சரியமடைந்தான். இடது கையில் இருந்த மண்வெட்டியை தரையில் குத்தி உடனடியாக சொர்க்க போர்க்களம் வெடித்தது. மேலும் ஒரே நேரத்தில் 10 மிகச்சிறிய நீல நிற ஒளி பந்துகள் அவன் மார்பிலிருந்து வெளிவந்தன. இந்த மிகச்சிறிய நீல நிற ஒளி பந்துகள் அவனுடைய கட்டளைக்காக காத்திருக்காமல் உடனடியாக எதிரியின் திசையை நோக்கிச் சென்று வெடித்தன.
கையேர் யாங் வென்ஜா பக்கத்தில் தோன்றினாள். தெய்வீக தடை அவளுடைய முதல் அடியை தடுத்தது. மேலும் யாங் வென்ஜாவ் எதிர்வினை வேகம் மிக வேகமாக இருந்தது. அவனுடைய ஸ்டார்ச்சி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் வெளியிட்ட நீல நிற ஒளி பந்துகள் உடனடியாக வெடித்து அவளை தங்கள் எல்லைக்குள் மூடின. ஆனால் யாங் வென்ஜாவ் சுவாசிக்க கூட நேரம் கொடுக்காமல் ஒரு நம்பமுடியாத காட்சி நடந்தது. ஆரம்பம் முதல் இறுதி வரை ஒதுக்கி வைக்கப்பட்ட கையேர் வலது கை துளிகூட அசையவில்லை. அவளுடைய வலது கையில் ஒரு தங்க நிற கத்தி தோன்றியது. அது மிருகத்தனமாக பிரகாசத்தை உருவாக்கியது. பின்னர் யாங் வென்ஜா தெளிவாகக் கண்டான். அவனுடைய ஸ்டார்ச்சி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் மூலம் செலுத்தப்பட்ட ஒவ்வொரு ஸ்டார்ச்சி தாக்குதலும் எதிர்பாராத விதமாக நொறுக்கப்பட்டன. கையேரின் வேகம் அவ்வளவு வேகமாக இருந்தது. யாங் வென்ஜாவ் அவளை முற்றிலும் கண்ணில் இருந்து இழந்துவிட்டான். அவளுடைய வலது கையில் இருந்த கத்தியின் ஒவ்வொரு அடியும் ஒரு ஒளி பந்தை துண்டித்து அவை மேகங்கள் போல முற்றிலும் சிதறடித்தது. அடுத்த கணமே இந்த மிகச்சிறிய நீல பந்துகள் அனைத்தும் முற்றிலும் மறைந்துவிட்டன. சொல்லப்பட்ட அனைத்திற்கும் பிறகு யாங் வென்ஜாவ் லாங் ஹாவோ சென்னை தோற்கடித்த ஒரு உண்மையான மேதைதான், மேலும் ஒரு தாக்கும் நைட். இதனால் அவன் ஏற்கனவே அமைதியாகிவிட்டான். ஒரு கொலையாளியை எதிர்கொள்ளும்போது ஒரு நைட்டுக்கு இயற்கையான நன்மை இருந்தது. ஏனெனில் நைட்களின் தற்காப்பு திறன்கள் அதிகமாக இருந்தன, மேலும் அவர்களின் தாக்குதல் சக்தியும் குறைவாக இல்லை. கூடுதலாக கொலையாளிகளை தடுக்கக்கூடிய பல சக்திவாய்ந்த திறன்கள் அவர்களுக்கு இருந்தன. கொலையாளிகளுக்கு சக்திவாய்ந்த தாக்குதல் திறன்கள் இருந்தன, ஆனால் அவர்களின் பாதுகாப்பு அவர்களின் மிகப்பெரிய பலவீனம். நைட்டால் ஒன்று அல்லது இரண்டு முறை தாக்க முடிந்தால் அவர்கள் சண்டையிடும் திறனை இழக்க வாய்ப்புள்ளது. ஒரே நேரத்தில் இரு கைகளையும் அசைத்து இரண்டு ஒளி முட்கள் திறனை பயன்படுத்தினான். இரண்டு மண்வெட்டிகளிலிருந்து பெரும் அளவு ஒளி சக்தி வெளிப்பட்டு பல வாள் நிழல்களாக மாறி எல்லா திசைகளிலும் இலக்கு வைத்தது. இந்த கொலையாளியின் வேகத்தை கருத்தில் கொண்டு இந்த தாக்குதல் முறை மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கையேர் ஒரு குளிர்ச்சியான இரைச்சலை வெளிப்படுத்தினாள். அவளுடைய மெலிந்த உடல் ஒரு விசித்திரமான தாளத்திற்கு ஏற்ப அசையத் தொடங்கியது. அவளுடைய உடல் சற்று அசைவது போலவும் எளிய அசைவுகளுடனும் தோன்றியது. ஆனால் அவளை இலக்காகக் கொண்ட இந்த தங்க நிற வாள் நிழல்கள் அனைத்தையும் அவள் தவிர்த்தாள். அவை அவளை தாக்க வழியே இல்லை. யாங் வென்ஜா பார்வையில் இப்போது கையேர் ஒரு பேயின் நிழல் போல இருந்தாள். அவள் அவனுடைய எல்லா தாக்குதல்களையும் எளிதாக தவிர்த்தாள். ஆனால் இது ஐந்தாவது நிலையில் உள்ள கொலையாளிகளால் பயன்படுத்தக்கூடிய ரகசிய திறனான பேய் ஏமாற்றல் அல்லவா? யாங் வென்ஜாவ் எதிரியை தாக்கவே இல்லை. ஒரு வலுவான தங்க நிற ஒளி திடீரென அவனுடைய உடலில் இருந்து வெடித்தது. ஒரு டிராகன் கூக்குரல் கேட்க முடிந்தது. அது மேலெழும் டிராகன் தாக்குதல் ஆகும். இந்த முறை மேலெழும் டிராகன் தாக்குதல் மேலே நோக்கி இல்லாமல் முன்னோக்கி செலுத்தப்பட்டது.
மேலெழும் டிராகன் தாக்குதல் என்பது ஒரு மிகவும் சக்திவாய்ந்த தாக்குதல் திறன் மட்டுமல்ல, அது தாக்குதல் மற்றும் தற்காப்பு இரண்டையும் இணைக்கும் ஒரு திறனாகும். முன்னோக்கி செலுத்தப்பட்ட ஒளி முட்கள் உதவியுடன் மேலெழும் டிராகன் தாக்குதல் திறனை தொடங்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான். அந்த நேரத்தில் அவனுடைய ஸ்டார்ச்சி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் மீண்டும் ஒருமுறை ஒளிர்ந்தது. மேலும் ஒரு டஜன் மிகச்சிறிய நீல நிற ஒளி பந்துகள் வெளிவந்தன. இந்த முறை தாக்குவதை விட அவனை பாதுகாக்கவே நோக்கமாக கொண்டிருந்தன. அவை அவனுடைய உடலைச் சுற்றிலும் வேகமாகச் சுழன்றன. யாங் வெஞ்சாவின் நோக்கம் மேலெழும் டிராகன் தாக்குதல் என்ற அடியின் வேகத்தை பயன்படுத்தி அறையில் இருந்து வெளியேறுவதுதான். ஏனெனில் இந்த குறுகிய இடத்தில் அவனால் தனது முழு திறமைகளையும் வெளிப்படுத்த முடியவில்லை. ஒருமுறை வெளியே வந்துவிட்டால் குறைந்தபட்சம் அவனது துணை மிருகத்தை அழைக்க முடியும். அந்த நேரத்தில் அவன் இனி இவ்வளவு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்க மாட்டான். கையேர் பளிச்சிடும் உருவம் திடீரென உறைந்தது. அவள் திடீரென விலகுவதை நிறுத்தி மேலெழும் டிராகன் தாக்குதல் பாதையின் நடுவில் நின்றாள். அவளுடைய மெல்லிய உருவம் சற்று முன்னோக்கி நீண்டு ஒரு நொடியில் ஒரு கருப்பு நிற நிழல் தோன்றியது. இந்த நிழல் உருவமற்றதாக இருந்தது, மேலும் கையெழின் பிரதிபலிப்பு போல தோற்றமளித்தது. பேங்! பிரகாசமான ஒளி மறைந்தது. யாங் வெஞ்சாவ் எழுந்து வந்த உருவம் வலுக்கட்டாயமாக பின்னுக்கு தள்ளப்பட்டது. லாங் ஹாவோ சென்னுக்கு நிறைய சிக்கலை கொடுத்த அவனுடைய மேலெழும் டிராகன் தாக்குதல் வெறும் இந்த கருப்பு நிழலின் அச்சுறுத்தும் விளைவால் தடுத்து நிறுத்தப்பட்டது. யாங் வெஞ்சாவ் தடுமாறி பின்வாங்கினான். அவனுடைய கண்களுக்கு முன்னால் தோன்றிய ஒரு சக்தி அவனுக்கு இதுவரை சந்தித்திராத ஒன்று. அது அவ்வளவு அச்சுறுத்தும் சக்தியாக இருந்தது. அவனுடைய இரண்டு வாள்களிலும் ஒரு டஜன் தடயங்களை விட்டுச் சென்றது. அதிகார பாய்ச்சல் என்பது ஐந்தாவது நிலை கொலையாளியின் மற்றொரு திறனாகும். ஆனால் மிக முக்கியமாக கையெழின் உடலில் ஒருவித குளிர்ச்சியான காற்று வெளிப்பட்டது. அது மரணத்தையே உள்ளடக்கியது போல தோன்றியது. அவனுடைய எதிராளி ஒரு கூர்மையான கத்தியால் குத்தப்படுவது போல உணர வைத்தது. இந்த பயங்கரமான உணர்வு தாங்கிக் கொள்ள மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் யாங் வெஞ்சாவ் சூழ்நிலையை அலசக்கூட நேரம் இல்லை. அதிர்ஷ்டவசமாக அவனுக்கு ஸ்டார்ச்சி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் ஓரளவு பாதுகாப்பாக இருந்தது. இந்த எதேச்சதிகார ஸ்டார்ச்சி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் கூட தனது வலிமையான சக்தியை காட்ட முடியவில்லை. மேலும் கையேர் கத்தியின் தாக்கத்தால் அடக்கப்பட மட்டுமே முடிந்தது. திடீரென யாங் வெஞ்சாவ் நிஜ உலகிற்கு வந்தான். இது தந்திரமான குத்து என்று அழைக்கப்படும் ஒரு குறிப்பிட்ட கொலையாளி திறன் எனக்கு நினைவிருந்தால். எதிராளியின் ஆன்மீக அடுப்பின் விளைவுகள் உட்பட மந்திர விளைவுகளை எதிர்கொள்ள இது நோக்கமாக கொண்டது என்று நான் நினைக்கிறேன். இந்த பெண் கொலையாளி வெளிப்படையாக மிகவும் இளமையானவள், ஆனால் அவனுக்கு ஒரு நம்பமுடியாத அச்சுறுத்தலாக இருந்தாள். அவனால் பூட்டு என்ற திறனை பயன்படுத்த முடிந்தால் நன்றாக இருக்கும். அப்படியானால் குறைந்தபட்சம் அவளுடைய பேய் ஏமாற்றல் திறனை அதனால் சமாளிக்க முடியும்.
தனக்குள்ளேயே யோசித்துக் கொண்டிருந்தாலும் யாங் வென்ஜாவ் சும்மா இருக்கவில்லை. தாக்குதல், முள் தாக்குதல், பிரகாசமான சூரிய தாக்குதல், இந்த மூன்று திறன்களும் ஒரே நேரத்தில் தொடங்கப்பட்டன. அவனுடைய மார்பில் உள்ள ஸ்டார்ச்சி ஸ்பிரிச்சுவல் ஸ்டோவ் ஒரு நீல ஒளியை வெளியிட்டது. அது அவனுடைய முழு உடலையும் மூடிய ஒரு நீல நிற புஷ்பராக கவசமாக மாறியது. இது அவனுடைய ஆன்மீக அடுப்பு முதல் பரிணாம வளர்ச்சிக்குப் பிறகு பெற்ற திறனாகும், நட்சத்திர ஆன்மீக கவசம். யாங் வென்ஜாவ் தெளிவாக புரிந்து கொண்டான், இந்த குறுகிய இடத்தில் தொடர்ந்து சண்டையிட்டால் அவன் மேலும் மேலும் செயலற்ற நிலையில் போராட வேண்டியிருக்கும். அவன் வெளியேற முடிந்தால் எதிராளியின் தாக்குதலால் தாக்கப்படுவதற்கு அவன் தயாராக இருப்பான். இந்த கொலையாளி மிகவும் வலிமையானவள் என்றாலும் அவனுடைய வாகனத்தை அழைக்க முடிந்தால் அவளை சமன் செய்ய முடியும். கையேர் பார்வை இழந்திருந்தாலும் அவளுடைய தாக்குதல்கள் பார்க்கக்கூடிய கொலையாளிகள் செலுத்தும் தாக்குதல்களை விடவும் அதிக ஆக்ரோஷமாக இருந்தன. அவளுடைய ஆதிக்கம் முழுமையாக இருந்தது. உண்மையில் அவளுக்கு அவனை தாக்க பல வழிகள் இருந்தன, மேலும் சிறந்த முடிவுகளை அடையவும் முடியும். ஆனால் லாங் ஹாவோ சென்னை யாங் வென்ஜாவ் எப்படி சண்டையிட்டான், ஆரம்பம் முதல் இறுதி வரை நேருக்கு நேர் மோதினான் என்பதை பற்றி அவளது உதவியாளர் சொன்னதை அவள் நினைவில் வைத்திருந்தாள். நேருக்கு நேரா? அப்படியானால் நேருக்கு நேர் மோதி பார்ப்போம். டங்! கருப்பு ஒளி பெருகியது. பிரகாசமான சூரிய தாக்குதல் திறனை நேரடியாக எதிர்கொண்டது. அவளுடைய உத்தி ஒரு கொலையாளியின் உத்தியைப் போல இல்லாமல் மாறாக ஒரு போர்வீரனைப் போல இருந்தது. யாங் வென்ஜாவ் தன் பிரகாசமான சூரிய தாக்குதல் சக்தியை முற்றிலும் இழந்துவிட்டதை உணர்ந்தான். சூரியனைப் போல பிரகாசமான அந்த ஒளி மறைந்து போனது. ஆன்மீக ஆற்றல் மட்டத்தில் யாங் வென்ஜாவ் தனது எதிரி தன்னை விட அதிகமாக பலம் கொண்டவள் இல்லை என்பதை உணர்ந்தான். ஆனால் அவளுடைய ஆன்மீக ஆற்றல் பயங்கரமான அளவிற்கு சுருக்கப்பட்டிருந்தது. அவளுடைய மரணக்காற்றோடு அவள் முழுமையாக ஒன்றிவிட்டதைப் போல உணர்ந்தான். பேங்! யாங் வென்ஜாவ் உடல் சுவரில் மிருகத்தனமாக மோதியது, மொத்த ஹோட்டலையும் அதிரச் செய்தது. அடுத்த கணமே ஆயிரக்கணக்கான வெள்ளை விளக்குகள் திடீரென அவனுடைய கண்களுக்கு முன்னால் தோன்றின. அவற்றை தடுக்கவா? அவனால் தடுக்க வழி இல்லை. ஒரு நொடியில் யாங் வென்ஜாவ் மனது முற்றிலும் வெறுமையாகிவிட்டது. லாங் ஹாவோ சென் அங்கு இருந்திருந்தால் கையேர் நெஞ்சில் இருந்து வெளிவந்த வெள்ளை ஒளி 1000 தாக்குதல் ஆன்மீக அடுப்பு திறனோடு ஒத்திருக்கிறது என்பதை அவன் நிச்சயம் அறிந்திருப்பான். Dude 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 dude. தொடர்ச்சியான சதை வெட்டும் ஒலிகள் ஒலித்தன. காற்றில் இருந்து எண்ணற்ற நீல கதிர்கள் தெரித்தன. ஒரு உறைந்த குரல் நேரடியாக யாங் வென்ஜாவ் காதில் ஒலித்தது. என் காதலனை நீ உன்னுடைய ஆன்மீக அடுப்பால் காயப்படுத்தினாய், அதனால் நான் என்னுடைய ஆன்மீக அடுப்பால் உன்னுடையதை உடைப்பேன்.
டியூட்! அந்த ஒளிப்புள்ளிகள் அனைத்தும் திடீரென காற்றில் நின்றன. கையேர் யாங் வெஞ்சாவ் மிக அருகில் நின்று அவனுடைய மார்பின் நடுவில் அவளுடைய கூர்மையான கத்தியைச் செருகினாள். நேரடி பாதிக்கப்பட்டவனாக யாங் வெஞ்சாப் தன் உடலில் இருந்த ஆன்மீக ஆற்றல் முற்றிலும் தீர்ந்துவிட்டதாக உணர்ந்தான். ஆரம்பம் முதல் இறுதி வரை கையேர் தன் வலது கையை மட்டுமே பயன்படுத்தியிருந்தாள்.